This video sponsored by S B O Digital Marketing Company. இதன் மூலியமாக நம்ம வீட்டில் இருந்தபடியே Facebook, Instagram மூலியமாக பணம் சம்பாதிக்கவும் முடியும், அதே சமயம் கற்றுக்கொள்ளவும் முடியும். Many more details contact WhatsApp number. ஐந்தே நிமிடத்தில் சம்பாதிக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்க விரும்பும் நண்பர்கள் இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தரும் தென்னாடுடைய சிவன் கல்கி மகதி மைத்ரேய புத்தர் என்று வந்த வந்த மாமறைகளெல்லாம் போற்றும் நாசிக்கு வெளியே மூச்சு ஓடா தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்மபிரகாச meivali Saalai ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். ஆதியே துணை. பிச்சை ஆண்டவர் திருப்பா. பிச்சைக்கு வந்தாரே வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. பிச்சைக்கு வந்தவர் பேரூரற்றவரவர். பிச்சைக்கு வந்தவர் பேரூரற்றவரவர். பேரூரெல்லாம் பெற்ற பெரும்பேர் பெம்மானவர் பிச்சைக்கு வந்தாரே வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. அச்சரம் தாண்டியே காட்சர நாயகர், அச்சரம் தாண்டியே காட்சர நாயகர் அச்சுதன் ராமானந்தர் குலாத்துடன் பிச்சைக்கு வந்தாரே வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. பிச்சை தமக்கிட்டால் பெருவாழ்வு வருமென்று, பிச்சை தமக்கிட்டால் பெருவாழ்வு வருமென்று நிச்சய திருமறை நேமியன் ஏவலால் பிச்சைக்கு வந்தாரே வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. தூள பிணி கூலம் வாழறு தோட்டிட, தூளப்பிணி கூலம் வாழறு தோட்டிட மேலவள நாடு விட்டிறங்கி இங்கு பிச்சைக்கு வந்தாரே, வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. கார்க்கும் தீ கை கொண்டோர் கார்த்திகை எனவிண்டு, கார்க்கும் தீ கை கொண்டோர் கார்த்திகை எனவிண்டு வேற்றூரை ஆச்சாலை விடுதி விடுதியாக பிச்சைக்கு வந்தாரே, வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. அண்டர்பதி ஐயர் தொண்டர் குலாத்தோடன், அண்டர்பதி ஐயர் கொண்டர் குலாத்தோடன் வண்ட பிள்ளிகள் பேய்கள் கண்டு நடுங்கிட பிச்சைக்கு வந்தாரே, வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. இளையனா தமக்கீதல் குளங்கூடி தலை தேறி, இளையனா தமக்கீதல் குளங்கூடி தலை தேறி மலைமேல என வரும் பல பல நலமைத பிச்சைக்கு வந்தாரே, வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. ஆழ பொன்னரங்கத்தை அரசர் எடுத்து கொண்ட, ஆழ பொன்னரங்கத்தை அரசர் எடுத்து கொண்ட கால செலவில் விட்ட காரணத்தால் என்று பிச்சைக்கு வந்தாரே, வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. சாலை வளமனைத்தும் சண்டை கெடுத்து கொண்டு.